சில சில அற்புதங்கள்லாம் நடக்க ஆரம்பிச்ச பிறகு பைபிள் படிக்காத போதே இவ்வளோ அற்புதம் நடக்கும்போது பைபிள் படித்தா இன்னும் அற்புதம் நடக்கும்ன்ற தாட்.
என்ன மாதிரி அற்புதம்லாம் நடந்துச்சு?
ஸ்கூலில் மம்மி ஃபீஸ் கட்டலை, எனக்கு எக்ஸாம் ஹாலில் உட்காந்து ஃபீஸ் கட்டாமல் தான் இருக்கேன். எக்ஸாம் ஹாலில் உள்ள அலோவ் பண்ணல, ஆல் டிக்கெட் இருந்தால் தான் அலோவ் பண்ணுவேன்னு சொல்லிட்டாங்க. அப்போ அலோவ் பண்ணாத நான் வெளில உட்காந்து அழுதுட்டு இருக்கிறேன். மிஸ் வந்து ஆல் டிக்கெட் கொடுத்தாங்க, நீ ஃபீஸ் கட்டியாச்சுப்பா போய் எழுதுப்பா. அம்மாண்ட வந்து கேட்டு நீங்கள் தான் ஃபீஸ் கட்டினீங்க, அப்பாண்ட வந்து கேட்டு நீங்கள் தான் ஃபீஸ் கட்டினீங்களா, இல்லை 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 எல்லாம் சொன்னாங்க. அப்புறம் டேடிகிட்ட வந்து நீங்கள் யாருமே கட்டலன்னா யார் ஃபீஸ் கட்டினா, ஏசப்பா யார் மூலியமாக உதவி செஞ்சிருப்பாரு, நீ போய் ப்ரேயர் பண்ணுப்பா, ஏசப்பாக்கு thanks சொல்லுப்பான். இப்போ நான் ப்ரேயர் பண்ணும்போது எஸ் ஃபீஸ் கட்டிட்டாங்க, இன்ன வரைக்கும் அது யாருன்னு தெரியல.
யார் அப்போ ஃபீஸ் கட்டிட்டாங்க? யாரோ ஒரு ஆள்.
உங்கள் மம்மி தான் கட்டினாங்கன்றாங்க, மம்மி கிட்ட கேட்டால் யாருமே கட்டலன்றாங்க, அன்றைக்கி நான் ஸ்கூலுக்கே வரலன்றாங்க. இது நான் ஒரு மெராக்கெல்லாம் எடுத்துக்கிட்டேன், தேவன் எனக்கு வந்து ஒரு
அது எப்படி நம்ம இது பண்ண முடியும் சொல்லுங்க நீங்க?
அதுதான் எனக்கு ரொம்ப புரியலங்க. ஸ்கூலுக்கு வரமே வரலன்றாங்க, ஃபீஸ் கட்டியாச்சுன்றாங்க, எனக்கு ஒன்றுமே புரியல.
ப்ரேயர் பண்ணால் ஃபீஸ் கட்டிடுவாங்க அப்படின்னா அப்போ வந்து ஸ்கூலில் படிக்கிற எல்லாருமே ப்ரேயர் பண்ண ஆரம்பிச்சிருவாங்கல்ல?
கிறிஸ்தவ ஜனங்களை இப்பொழுதும் அந்த வீடியோவை பார்த்திருப்பீங்க. இதுல அந்த தம்பி, குட்டி தம்பி வந்து என்ன சொல்றான் என்றால், நான் வந்து ப்ரேயர் பண்ணேன், ப்ரேயர் பண்ணோன்னே எனக்கு வந்து ஃபீஸ் கட்டிட்டாங்க, அது யாரு கட்டினானே தெரியாது, எங்க அப்பாவும் கட்டல, யாருமே கட்டல, இன்னைக்கு வரைக்கும் அந்த ஃபீஸை வந்து யார் கட்டினாங்கிறது எனக்கு தெரியல, ஆனா ஃபீஸை கட்டிட்டு போயிட்டாங்க அப்படின்னு வந்து சொன்னான். ஏன்னா இந்த அளவுக்கு கடவுள் வந்து அற்புதங்கள் பண்ணாரு அப்படின்னு சொன்னான். ஆனா இது உண்மையிலே கடவுள் பண்ண அற்புதமாங்கிறத கிறிஸ்தவ ஜனங்களை நீங்க சிந்திக்க வேண்டும். கண்டிப்பாக கிடையாது. அதற்கு அந்த பேட்டியாளரே கொஸ்டின் கேட்கிறார். அந்த பேட்டியாளர் கூட ஒரு புறஜாதியார் தான் இருப்பாரு, அவரே அதை கண்டுபிடிச்சிட்டாரு. என்னப்பா இப்படி எல்லாமே ப்ரேயர் பண்ணோம்னு அற்புதம் நடக்கணும் அப்படின்னு எல்லாருமே ப்ரேயர் பண்ண உட்காந்துருவாங்களே அப்படின்னு அந்த பேட்டியாளர் கேட்டதை நீங்க அறிந்திருப்பீங்க. உடனே அதுக்கு அந்த பையனால பதிலளிக்க முடியல, திணறதை நீங்க பார்த்திருப்பீங்க. இதுல இருந்தே நீங்க புரிந்து கொள்ள வேண்டும், அந்த பையன் வந்து ஏதோ ஒரு ஏமாற்று வேலையை வந்து பேசுகின்றான். இது வந்து கடவுளுடைய அற்புதமா என்றால் கண்டிப்பாக கிடையாது. அப்படின்னு அற்புதம்னா என்ன அப்படின்னு நீங்க என்ன கேள்வி கேட்பீங்க. அற்புதங்கள் அப்படின்னு அற்புதமே கிடையாதா அப்படின்னு நீங்க கேட்பீங்க. அற்புதங்கள் உண்டு. வேதத்துல இயேசு கிறிஸ்து என்ன கூறினார்? நீங்கள் என்னை காட்டிலும் அதிகமான அற்புதங்களை செய்வீர்கள் என்று அவர் வந்து கூறினார். அப்படிதானே? அப்படின்னா அற்புதங்கள் உண்டு. ஆனா அப்படின்னா கடவுள் எப்படி அற்புதங்களை செய்வார், எந்த காரணத்துக்காக அற்புதங்களை செய்வார் அப்படிங்கிறத நம்ம இப்ப வந்து பார்க்க போகிறோம் அந்த வீடியோல. அப்பனா நீங்க சும்மா உட்காந்து ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, நீங்க வேலையே செய்ய மாட்டீங்க. அதாவது பைபிள் சொல்லுது, வேலை செய்யாத இருப்பான் சாப்பிடாத இருக்க கடவன். அப்படின்னா நீங்க எந்த ஒரு வேலையும் செய்ய மாட்டீங்க. நான் ப்ரேயர் பண்ணுவேன், எனக்கு காலையில சாப்பாடு வந்துடும். நான் ப்ரேயர் பண்ணுவேன், எனக்கு மத்தியானம் சாப்பாடு வந்துடும். நான் ப்ரேயர் பண்ணுவேன், எனக்கு சாயங்காலம் சாப்பாடு வந்துடும். இதே போலதான் அந்த பையன் வந்து பேசிக்கிட்டு இருக்கான். அப்படின்னா அந்த பையன் பேசுறது கடவுளுடைய அற்புதம் கிடையாது. அந்த பையன் வந்து ஏமாத்துறான். அதை கிறிஸ்தவ ஜனங்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கடவுள் இப்படி அற்புதங்கள் பண்ண மாட்டார். இது அற்புதங்கள் கிடையாது. ஏனென்றால் கடவுள் தெல்ல தெளிவாக வேத வசனம் புதிய ஏற்பாட்டில் என்ன கூறுகிறார் என்றால், வேலை செய்யாதிருப்பவன் சாப்பிடாதிருக்க கடவன். அப்புறம் நம்ம கண்டிப்பா வேலை செய்யணும். அதைத்தான் கடவுள் நமக்கு வந்து நியமித்து வைத்திருக்கிறார். அப்படின்னா ஆதாம் ஏவாள் வந்து பாவம் செய்வதற்கு முன்பதாகவும் அவங்க உழைப்பு இருந்தது. அங்க பாவம் வர்றதுக்கு முன்பதாகவே அவங்க உழைச்சுதான் கோதுமை பயிரிடணும், அவங்க உழைச்சுதான் மாட்டுல இருந்து பாலை கறக்கணும், எல்லாமே மாட்டுல போய் அவங்க பாலை கறந்து உழைச்சுதான் அவங்க குடிக்கணுங்கிற மாதிரிதான் கடவுள் சிஸ்டமேட்டிக்கா வச்சிருந்தார். அப்படின்னா பாவம் செய்யறதுக்கு முன்பதாகவே உழைப்பு இருந்துச்சு. அப்படின்னா பாவம் செஞ்சதுக்கு அப்புறம் அந்த உழைப்போட ஃப்ரீக்வன்சி அதிகமாயிட்டு. ஆனா பாவம் செஞ்சு அப்புறம் உள்ள உலகத்திலையும் கடவுள் நம்மகிட்ட இருந்து எதிர்பார்ப்பது உழைப்பு.
அப்பனா இப்போ ஐயா அப்படின்னா உழைப்புக்கும் அற்புதத்தையும் எப்படி நீங்க இன்டர்லிங்க் பண்றீங்கன்னு நீங்க கேட்பீங்க. கண்டிப்பா இன்டர்லிங்க் பண்றோம். அதாவது அற்புதங்கள் கடவுள் நமக்கு எதற்காக பண்ணுகிறார் என்றால் நாம் உழைக்க வேண்டும் என்பதற்காக தான். உங்களுக்கு புரிந்திருக்கும். நீ அதாவது வேதத்துல உள்ள அற்புதங்கள் இயேசு கிறிஸ்து எல்லா இடத்துலையும் பண்ணி கொண்டிருக்கிறார். எப்படி அற்புதம் பண்றார்? கண்ணு தெரியாதவனு கண்ணு தெரியுது. கண்ணு தெரிஞ்சு எதுக்கு தெரிய வைக்கிறார்? அவன் அதுக்கப்புறம் கடவுளுடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும். எப்படி மகிமைப்படுத்தணும்? அவன் உழைச்சி அவன் கடவுளுக்கு சாட்சியா அது பிறகு வாழ்ந்து அவனுடைய கடவுளுடைய மகிமையும் அவனுக்கு போய் மத்தவங்களுக்கு போய் சொல்லணும். அதற்காக தான் கடவுள் வந்து எல்லா அற்புதத்தை பண்றாரு. அப்படின்னா பாவம் செய்வதற்கு முன்பதாக உள்ள உலகத்துல அற்புதத்துக்கான அவசியமே இல்லை. ஏன்னா அப்போ வந்து நோய் கிடையாது, சாவு கிடையாது, எதுவுமே பட்டினி கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனா அற்புதத்துக்கான அவசியமே கிடையாது. ஆனா பாவம் செஞ்ச உலகத்திற்கு அப்புறம் அற்புதத்துக்கான அவசியம் வந்துட்டு. ஏன்னா ஒருத்தனுக்கு வந்து ஒரு நோயோட இருக்கும்போது அவன் போய் உழைக்க முடியுமா? கண்டிப்பா அவன் வந்து உழைக்க முடியாது. அப்பனா அவனுக்கு நோயிலிருந்து விடுதலை வரணும். அப்படின்னா அந்த நோயிலிருந்து கடவுள் முதல் தடவை அவனுக்கு ஒரு கிரேஸ் கொடுக்காரு. அதான் கிருபை. கிருபைன்னா என்னது? அவன் ஒரு நோயில வந்தவொடனே சரி இவனுக்கு ஒரு கிருபையை கொடுத்து இவனுக்கு நோயிலிருந்து விடுதலையை கொடுப்போம் அப்படின்னு ஒரு அற்புதத்தை செய்யறாரு. அந்த அற்புதத்தை பார்த்து அவன் கடவுளுடைய மகிமையை கண்டு அதுக்கப்புறம் அவன் கடவுளுக்காக போய் செயல்பட வேண்டும், உழைக்க வேண்டும். அதுக்கப்புறம் உழைத்துதான் சாப்பிட வேண்டும். அதைத்தான் பாவம் செய்வதற்கு முன்பதாகவும் கடவுள் சிஸ்டமேட்டிக்கா வச்சிருந்தார். பாவம் செஞ்சதுக்கு அப்புறமும் நான் உழைச்சு சம்பாதிக்க வேண்டும் என்றுதான் வைத்தார். அதுக்கப்புறமும் நீ திரும்ப திரும்ப அற்புதம் வேணும், எனக்கு அற்புதம் வேணும், அற்புதம் வேணும் நீ உட்கார்ந்துகிட்டு இருந்தானா கடவுளுடைய கோபாக்கனம் தான் உன் மேல வரும். அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதுக்கு உதாரணமாக ஜான் ஜெபராஜன் ஒரு விஷயத்தை வந்து பேசியிருந்தான். என்ன பேசியிருந்தார் என்றால், இதே போலதான் இந்த தம்பிக்கு அந்த அண்ணன் ஜான் ஜெபராஜன் இந்த தம்பிக்கு அண்ணன், நீங்க புரிஞ்சுக்கிறீங்க. இந்த அண்ணன் என்ன சொன்னாருன்னா, தம்பி இப்படி சொன்னாரு, அண்ணன் என்ன சொன்னாருன்னா, நீங்க பரீட்சை வந்து படிச்சுட்டு எழுதி நீங்க பாஸ் ஆகிறது வந்து அற்புதம் கிடையாது. நீங்க பரீட்சையை வந்து படிக்காம எழுதி நீங்க டிஸ்டிங்ஷன் வாங்குறீங்க பாத்தீங்களா, அதுதான் அற்புதம் அப்படின்னா. அப்படின்னா பாத்துக்கிறேங்க, இவங்கெல்லாம் வந்து முதல்ல கடவுளுடைய அற்புதத்தை முதல்ல பேசல, இவங்க பிசாசினுடைய அற்புதத்தை பேசிட்டு இருக்காங்க. பிசாசு தான் அப்படி பண்ணுவான். இதுல இருந்து நீங்க பாத்துக்கிறீங்க, இவங்களெல்லாம் பிசாசினால் உண்டானவர்கள் கிறிஸ்தவர்கள். அதை நீங்க தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். அப்படின்னா இப்பொழுது உங்களுக்கு தெரிந்திருக்கும் கடவுளுடைய அற்புதம் எப்படி இருக்கும். கடவுளுடைய அற்புதம் ஒருத்தனுக்கு அற்புதத்தை ஒரு தடவை நடக்கும், அதுக்கப்புறம் போய் உழைக்க வேண்டும், அவன் கடவுளுக்கு கீழ்ப்படிய வேண்டும், அவன் கடவுளுக்காக சாட்சியாக எல்லா மனிதர்களிடத்திலும் வாழ வேண்டும். அதைத்தான் இயேசு கிறிஸ்து அந்த அற்புதத்தை செய்தார். ஆனா இவங்க பாருங்க, நீ உழைக்காமலே உனக்கு எல்லாம் ஜி பூம்பா அப்படின்னு நீ இன்னைக்கு மத்தியானம் உட்காந்து ஜெபம் பண்ணு, உனக்கு உன் பிளேட்ல வந்து மட்டன் சிக்கனு பிரியாணி எல்லாமே வந்துரும், நீ நைட்டு உட்காந்து ஜெபம் பண்ணு வந்துரும் இப்படின்னு சொல்றது யாரோடையதா இருக்கும்? இது பிசாசினால் உண்டானவர்கள். ஆனா இந்த அற்புதத்தை வந்து இயேசு கிறிஸ்து செய்யவே இல்லை. அப்படின்னா இப்ப நீங்க புரிந்து கொள்ளுங்கள், இயேசு கிறிஸ்து பண்ண அற்புதத்தோட வித்தியாசம் இப்ப உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எதற்காக இயேசு கிறிஸ்து அந்த அற்புதத்தை செய்கிறார் என்றால், அவனுக்கு ஒரு கிரேஸை கொடுக்கிறார். அவன் நோயில இருக்கான், அவன் கண்ணு தெரியாம இருக்கான், ஒரு முடவனா இருக்கான், ஒருத்தன் வந்து ஏதோ ஒரு கேன்சரோ ஏதோ ஒண்ணுல இருக்கான். அவனுக்கு ஒரு தடவை அவனுக்கு கிரேஸ கடவுள் கொடுக்காரு. அந்த கிரேஸ அவன் பற்றி பிடித்து கொள்ளணும். அந்த கிரேஸின் மேல அவன் உண்மையா இருக்கணும். அதை தான் வேதவசனம் கூறுகிறது, உண்மையுள்ள மனுஷன் பரிபூரண ஆசீர்வாதங்களை பெறுவான். ஒரு தடவை அவன் கிரேஸை பெற்றுட்டான், ஒரு தடவை அவன் அற்புதத்தை பெற்றுட்டான், அவன் கடவுளுக்காக வைராக்கியமாகவும் உண்மையாகவும் இருந்து கடவுளுக்கு சாட்சியா இந்த உலகத்துல வாழணும். இதுக்குதான் கடவுள் வந்து அற்புதத்தை ஒவ்வொருத்தருக்கும் வந்து கொடுக்கிறார். ஆதலால் கிறிஸ்தவ ஜனங்களை இப்பொழுது உங்களுக்கு தெளிவாக புரிந்திருக்கும், கடவுளுடைய அற்புதம்னா என்னங்கிறது உங்களுக்கு தெளிவாக புரிந்திருக்கும். இவங்கெல்லாம் இப்படி ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க, அற்புதங்கள் பண்ணி ஏமாத்திட்டு இருக்காங்க. இன்னொரு கூட்டம் வந்துட்டு அற்புதமே கிடையாது, அற்புதமெல்லாம் அந்த காலத்தோட முடிஞ்சிட்டு, அதெல்லாம் அந்த காலம் அப்படின்னு ஒரு கூட்டம் வந்துட்டு, இந்த கூட்டம் எவ்வளவு மோசமான கூட்டமோ அதே போல அந்த கூட்டமும் மோசமானது. John Jebaraj கூட்டம் எவ்வளவு மோசமான கூட்டமோ அதே போல இந்த கால்வினிசம் கூட்டங்கள் மோசமானது. இவர்கள் அவர்களுக்கு சளைத்தவர்கள் அல்ல, அவர்கள் இவர்களுக்கு சளைத்தவர்கள் அல்ல. கிறிஸ்தவர்களை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அதனால் நீங்கள் வேதத்துக்கு திரும்புங்கள். அற்புதங்கள் இந்த காலமும் கட்டமும் நடந்து கொண்டு இருக்கிறது. நீங்க விசுவாசிக்கும் போது அந்த அற்புதங்கள் நடக்கிறது. ஆனா அந்த அற்புதம் இயேசு கிறிஸ்து நமக்கு எதற்காக கொடுக்கிறார் என்றால் நாம் கனி கொடுக்க வேண்டும் என்பதற்காக தான். அதுதான் ஒரு நல்ல திராட்சை செடியாக இருந்தால் அது கனி கொடுக்கும். 1 2ஆகவும், 2 4ஆகவும், 4 8ஆகவும் கனி கொடுக்கும். அதனால இயேசு கிறிஸ்து எதுக்கு அற்புதத்தை நமக்கு செய்கிறார் என்றால் நமக்கு கனி கொடுக்க வேண்டும் என்பதற்காக. அதுக்காக நம்ம அந்த அற்புதத்திலேயே இந்த உலகத்துல வேலையும் செய்யாம நோகாம வேகாம நோகாம உட்கார்ந்து சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலான்னு எவனாவது வந்து போதித்தால் அவன் கள்ள போதகன். அதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இப்பொழுது உங்களுக்கு தெளிவாக புரிந்திருக்கும் அற்புதம்னா என்ன என்று. நன்றி.